நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஒரு ரயில் பயணம் எட்டு மணி நேரத்துல இரண்டு மாநிலங்களின் முழு கலாச்சாரத்தையும் அனுபவிக்க வைக்குது அப்படின்னு நினைச்சுட்டு பார்த்திருக்கிறீங்களா? இன்னைக்கு அப்படி ஒரு அற்புதமான பயணத்தை பாட பத்தி பேசலாம்.
அது சுவாரஸ்யமாக இருக்கிறதே. திருச்சி திருவனந்தபுரம் ரயில் பத்தி பேசுகிறீர்கள் போல. இந்த பாதை எவ்வளவு முக்கியமான நகரங்களை இணைக்கிறது?
ஆமா. வண்டி எண் இருபத்தி ஆறு ஆயிரத்து இருபத்தி ஏழு பதினெட்டு என்ற இந்த ரயில் ஒன்பது முக்கிய நகரங்களை இணைக்கிறது. மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் வழியாக செல்கிறது. ஒவ்வொரு நகரமும் தனித்துவமான கலாச்சார அடையாளங்களைக் கொண்டவை.
சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி வழியாகவும் செல்கிறது அல்லவா? இந்த பகுதிகளின் பாரம்பரிய உணவு வகைகள் பற்றி சொல்லுங்களேன்.
ஒவ்வொரு நிலையத்திலும் அந்தந்த ஊருக்கே உரித்தான சிறப்பு உணவுகள் கிடைக்கின்றன. திண்டுக்கல் பிரியாணி, மதுரை ஜிகர்தண்டா, திருநெல்வேலி அல்வா என பல சுவைகளை ஒரே பயணத்தில் ருசிக்கலாம்.
இயற்கை காட்சிகளும் மிக அழகாக இருக்கும் இல்லையா? குறிப்பாக மலையோரப் பகுதிகளில்.
மிகச்சரி. குழித்துறை பகுதியில் பசுமையான தேயிலைத் தோட்டங்கள், நாகர்கோவில் அருகே தென்னந்தோப்புகள், கேரளாவின் எல்லையில் வாழைத் தோட்டங்கள் இவை அனைத்தும் கண்களுக்கு விருந்தளிக்கின்றன.
இந்த ரயில் சேவை எப்போது தொடங்கியது தெரியுமா?
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் தொடங்கப்பட்ட இந்த சேவை இன்று வரை தினமும் இயக்கப்படுகிறது. காலை ஏழு மணி இருபது நிமிடத்திற்கு திருச்சியிலிருந்து புறப்பட்டு மதியம் மூன்று மணி இருபது நிமிடத்திற்கு திருவனந்தபுரத்தை அடைகிறது. திரும்பும் பயணம் காலை பதினோரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு திருவனந்தபுரத்திலிருந்து தொடங்கி இரவு ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு திருச்சியை அடைகிறது.
இந்த பயணத்தின் மூலம் வியாபாரமும் நடக்கிறது இல்லையா?
ஆமாம், தினமும் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சிறு வியாபாரிகள் இந்த ரயிலை பயன்படுத்துகிறார்கள். மதுரை மல்லிகை, திருநெல்வேலி பலகாரங்கள், நாகர்கோவில் தேங்காய் என பல பொருட்கள் கொண்டு செல்லப்படுகின்றன.
கல்வி மாணவர்களும் இந்த சேவையை பயன்படுத்துகிறார்கள் போல.
ஆமாம், இந்த பாதையில் பதினைந்து கல்லூரிகள் உள்ளன. தினமும் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயணிக்கிறார்கள். இது கல்வி வளர்ச்சிக்கும் உதவுகிறது.
இந்த ரயில் சேவை எதிர்காலத்தில் மேலும் மேம்படுத்தப்பட வேண்டும் இல்லையா?
நிச்சயமாக, டிஜிட்டல் டிக்கெட்டிங், வைஃபை வசதி, பாதுகாப்பு கேமராக்கள் போன்ற நவீன வசதிகளை சேர்க்க வேண்டும். மேலும் சில நிலையங்களில் பிளாட்ஃபார்ம் விரிவாக்கம் தேவைப்படுகிறது.
நம் உரையாடலை முடிக்கும் முன் இந்த ரயில் சேவையின் முக்கியத்துவத்தை சுருக்கமாக கூறுங்களேன்.
இந்த ரயில் வெறும் போக்குவரத்து சாதனம் மட்டுமல்ல. இது இரு மாநிலங்களின் கலாச்சாரம், மொழி, உணவு, வாழ்க்கை முறை ஆகியவற்றை இணைக்கும் ஒரு பாலம். இது தலைமுறை தலைமுறையாக மக்களுக்கு சேவை செய்து வருகிறது. நமது நேயர்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.